டெல்லியில் வேளாண் சட்டத்தை எதிர்த்து போராடி உயிர் நீத்த விவசாயிகளுக்கு கோவை காந்திபுரம் பகுதியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் மெழுகுவர்த்தி ஏந்தி வீர வணக்கம் செலுத்தி அஞ்சலி செலுத்தினர். மத்திய அரசின் 3 வேளாண் சட்டங்களை கண்டித்து தலைநகர் டெல்லியில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வேளாண் சட்டம் என 3 விவசாய சட்டங்களை ரத்து செய்ய வலியுறுத்தி தலைநகர் டெல்லி எல்லைப் பகுதிகளில் விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டத்தில் ராஜஸ்தான், ஹரியானா மாவட்ட விவசாயிகள் என பலரும் தலைநகர் டெல்லியில் 25 நாட்களுக்கும் மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தின் வாயிலாக கடும் குளிரையும் வெயிலையும் சமாளிக்க முடியாமல் 30க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்துள்ளனர். இந்த போராட்டத்தில் உயிர் நீத்த அனைவருக்கும் வீர வணக்கம் செலுத்தும் வகையில் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள பெரியார் சிலை முன்பாக நினைவஞ்சலி நிகழ்ச்சி தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராமகிருஷ்ணன் கூறுகையில், விவசாயிகளுக்கு எதிராக மத்திய அரசு 3 வேளாண் சட்ட மசோதாக்களை இயற்றியுள்ளது. இதற்கு அனைத்து விவசாயிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் உயிர் நீத்த அனைத்து விவசாயிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் வகையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் வீர வணக்கம் செலுத்தி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசு உடனடியாக இந்த 3 சட்ட மசோதாவை திரும்ப பெற வேண்டும் எனவும், இல்லை என்றால் 30 விவசாயிகள் என்பது 300 விவசாயிகள் மரணத்திற்கு இந்த சட்டம் வழிவகுக்கும் எனவும் உடனடியாக மத்திய அரசு இந்த விஷயத்தில் ஒரு நிலையான முடிவை மேற்கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்கின்ற இந்தியாவிலே விவசாயத்தை பாதிக்கக்கூடிய வேளாண்மை சட்டங்களை 3 சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்து டெல்லியிலே கடந்த ஒரு மாத காலமாக கடும் குளிரிலும் கோடிக்கணக்கான விவசாயிகள் போராடி கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த போராட்டத்திலே பங்கெடுத்துக் கொண்டிருந்த விவசாயிகள் கடும் குளிராலும் விபத்துக்களாலும் 30க்கு மேற்பட்ட விவசாயிகள் மாண்டிருக்கின்றார்கள். அந்த விவசாய வேளாண்மை சட்டங்களை திரும்ப பெற கோரி நடந்த போராட்டத்திலே உயிர் நீத்த 30 விவசாய தோழர்களுக்கு நான் இங்கே கோவையிலே நாங்கள் வீர வணக்கத்தை நினைவஞ்சலியை செலுத்துகிறோம். இந்தியா முழுவதும் இன்றைக்கு அவர்களுக்காக மக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். இதே இனியாவது மோடி அரசு உடனடியாக கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு, அதானிக்கு, அம்பானிக்கு துணை போகின்ற அந்த 3 வேளாண்மை சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும். இல்லாவிட்டால் இன்னும் நூற்றுக்கணக்கான விவசாயிகளை நாம் காவு கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். உடனடியாக மோடி அரசு இந்த வேளாண்மை விவசாயத்துக்கு எதிரான, விவசாயிகளுக்கு எதிரான வேளாண்மை சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று கோரி மடிந்து போன விவசாயிகளுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.